நம்ம தென்னந்தோப்பை பார்க்க வந்திருக்கோம் மக்களே. உங்களை வந்து நிறையா பேர் ஏமாத்துறாங்க மக்களே. தென்னங்கன்று கொடுத்து விவசாயிலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த தோட்டத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. நாங்கள் ஏற்கனவே சொல்லி பார்த்தோம், கேட்காம போய் வாங்கிட்டு வந்தார். இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாரு. இந்த மரத்தை பாருங்கள், காய் பிடிக்குது, சொறி காய் மாதிரி வருது. இது ஒரு எட்டு வருஷத்து மரம். இந்த மரத்தை பாருங்க, இது நல்லா சூப்பர் கன்று நாங்கள் நர்சரிலேருந்து கொடுக்குறோன்னு சொன்னோம். அது எப்படி காய்க்குதுன்னு பாருங்கள். இந்த தோப்புலேயே ஒரு பத்து விதமான ரகம் கன்று இருக்குது. எதுவுமே காய்க்குது இல்லை. சொறிக்காய், அது இளநீக்கு கூட ஆகாது, தேங்காய்க்கு அது சொறிக்காயாக வருது. பூரா தோப்பு ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், இந்த எல்லாத்தையும் காட்டுது. இதை பாருங்கள், எட்டு வருஷத்து மரம், எட்டு வருஷத்து மரம் இருக்குது பாருங்கள். பூரா சொறிக்காய் பிஞ்சு பிடிச்சா கூட ஊர்ந்து விழுந்துருது. அதுவும் ஒவ்வொரு பாலதும் கட்டுது, ஒரு காயை கூட பிடுங்க முடியாது. இளநீக்கெலாம் சுத்தமாக ஆகாது. நாங்கிட்டலாம் பாருங்கள், நான் பாருங்கள், பூரா சூமுன காய் மாதிரி இருக்குது, சப்பட்டை காய் மாதிரி, நல்லா விளைய வளர்ச்சி இல்லாத மாதிரி இருக்குது. காயே சைஸு அவ்வளோ குட்டி குட்டி சைஸாகத்தே வருது பாருங்கள். நாங்கெல்லாம் பாருங்கள், சின்ன பொடி பொடி காயாத்தே இருக்குது. ஆனால் இது எட்டு வருஷத்துக்கு மரம் தான் நம்ப முடியுமா? தோட்டத்துக்காரர்கிட்ட சொல்கிறோம், அவர் கேட்கல. அந்த கண்டே வந்து வாங்கி போட்டார். இந்த தோட்டத்தில் ஒரு பத்து விதமான வெரைட்டி கண்டை கொடுத்துட்டாங்க. பத்து விதமான கண்டு ஒவ்வொரு மாதிரி காய்க்குது, ஒவ்வொரு மரம் காய்க்கவே இல்லை. பாருங்கள், நீங்களே பாருங்கள் வீடியோவில். நான் அந்த மரம்லாம் காய்க்கவே இல்லை, ஒரு எட்டு வருஷத்து மரம்னு சொல்கிறாங்க. இந்த மரம்லாம் பாருங்கள், சுத்தமாக ஒரு பாலை கூட தள்ளலை, இன்னும் அப்படியே இருக்குது பாருங்கள். ஒரு பாலை கூட இன்னும் தள்ளலை. இந்த மரம் நிறையா எருவு உரம்லாம் போட்டிருக்காரு, ஒரு சோழி ஆகலை பார்த்துக்குங்க.
சொல்லு, காட்டு காட்டு.
இந்த எருவுலாம் எவ்வளோ போட்டிருக்குன்னு பாருங்க. எருவு உரம்லாம் பற்றியும் போட்டிருக்காரு. எட்டு வருஷத்து மரத்தில் ஒரு லைட்டாக பாலை கூட தள்ளலை பாருங்க. இந்த அதெல்லாம் பாருங்க, அந்த மரத்தெல்லாம் பாருங்க, ரெண்டே ரெண்டு ஒரு ரெண்டு பாலை தள்ளி இருக்குது, மூணே மூணு காய் இருக்குது தேங்காய். அதுவும் சின்ன சின்ன பொடிக்காய் ஏற்றி இருக்குது. அதுக்கு இவ்வளோ உரம்லாம் போட்டிருக்காரு. அவன் விவசாயிட்ட சொன்னால் கேட்க மாட்டுறாங்க. நீங்களே பாருங்க மக்களே. நன்றி, வணக்கம். வணக்கம். இது வந்து ஒரிஜினல் மலேசியன் பச்சை. இது வந்து நம்ம நர்சரியிலேருந்து கொடுத்துருக்கோம் ஒருத்தருக்கு. இது வந்து எப்பயுமே உருட்டு காய் மாதிரி வரும். எப்படி ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு தண்ணிக்கு மேலே வரும். இது வந்து சின்ன பிள்ளோடு நின்று கூட பிடுங்கலாம். இது எப்படி ஒரு மூன்றரை வருஷத்து மரம் பார்த்துக்குங்க. எப்படி ஒரு இவர் வந்து நம்ம நர்சரியில் வந்து ஒரு ஆயிரம் கன்று கேட்டிருக்காரு. ஆயிரம் கன்று கொடுத்துருக்கோம். ஒரு கன்று கூட பால்ட்டு இல்லை. எல்லா மரத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே மலேசியன் பச்சை தான் கொடுத்துருக்கோம். வேறு எந்த வெரைட்டியும் கொடுக்கல. வேறு விவசாயிங்க போய் தெரியாமல் வாங்கிக்கிட்டு வேறு சை வேறு டூப்ளிகேட் கண்டு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் காய்க்காமல் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எதுவுமே இல்லாமல் பிஞ்சு வருது. ஒரு அஞ்சு காய் தான் இருக்குது ஒரு கொலைக்கு. அதுவும் பூ விழுந்து விழுந்து போகுது, வண்டு கடிக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் கொடுத்துருக்கோம், கரெக்டான வெரைட்டி தான் கொடுத்துருக்கோம். ஒரிஜினல் மலேசியன் பச்சை. எல்லா மரத்தையும் பார்த்துக்குங்க. இதை பார்த்துட்டு பக்கத்து தோட்டத்துக்காரர் ஒருத்தர் வந்து எங்களுக்கு ஒரு ஐநூறு கண்டு வேணும்னு கேட்டிருக்காரு. நான் உங்களுக்கு எல்லா மரத்தையுமே காட்டுறேன் பாருங்கள். ஒரிஜினல் மலேசியன் பச்சை பார்த்துக்குங்க. இப்போ தான் இளநீ அறுத்தோம். இளநீ அறுத்து ஒரு ஒரு மணி நேரம் கூட ஆகாது. இந்த பார்த்துக்குங்க. ஒரு கொலைக்கு எப்படி முப்பது காய் பிடிக்கும். நீங்கள் மலேசியன் பச்சை இது ஒரிஜினல், நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஒரிஜினல் பச் பச்சை மலேசியன் பச்சை பார்த்துக்குங்க.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உருட்டு காயாக பச்சை பசேன்னு இருக்கும். காயவும் வேற காய் மாதிரி சொறிக்காய் இந்த என்னமோ மாதிரி இருக்காது. கலரே இந்த இலை கலரில் இருக்கும், கிளி பச்சை கலரில் இருக்கும். காய் கலரேவும் சொறி காய் மாதிரிலாம் இருக்காது இது. அதனால தான் மலேசியன் பச்சை ஒரிஜினல். பார்த்துக்குங்க, நம்ம நர்சரிலேருந்து கொடுத்துருக்கு. எல்லா மரத்தையுமே எடுத்துக்கோங்க. இப்போத்தே இளநியை பற்றி அறுத்தோம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி. உங்களை பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லா மரத்தையும். பாருங்க, எல்லா மரமும் ஒரிஜினல் மரம் தான் மலேசியன் பச்சை. எல்லாம் பார்த்துக்கோங்க.